நமது ரிஷபம் ராசி ரோகிணி நட்சத்திரம் நண்பர்களுக்கு ஆடி மாத ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். இரண்டாவது வீட்டில் குரு பெரும்பாலும் நிதி நல்வாழ்வையும் செல்வத்தை குவிக்கும் திறனையும் குறிக்கிறது. குருவின் செல்வாக்கு தெளிவான, நேர்மையான மற்றும் நேர்மறையான தகவல் தொடர்புக்கு வழிவகுக்கும். இரண்டாவது வீட்டில் வியாழன் பொதுவாக ஒரு நேர்மறையான இடமாகக் கருதப்படுகிறது. இது செழிப்பு, குடும்ப ஆதரவு மற்றும் நேர்மறையான தொடர்பு ஆகியவற்றைக் குறிக்கிறது. நான்காம் வீட்டில் கேது சஞ்சரிப்பது வீட்டுச் சூழலில் இருந்து பிரிந்த உணர்வு அல்லது வெவ்வேறு இடங்களில் வசிக்கும் விருப்பத்தை ஏற்படுத்தக்கூடும். இது வலுவான குடும்ப உறவுகள் இல்லாததையோ அல்லது குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து பிரிக்கப்பட்டிருக்கும் போக்கையோ குறிக்கலாம். பத்தாவது வீட்டில் ராகு சஞ்சரிப்பது ஒரு நபரை மிகவும் லட்சியமாகவும் வாழ்க்கையில் உந்துதலாகவும் மாற்றும். இது வெற்றி மற்றும் அங்கீகாரத்திற்கு வழிவகுக்கும். பத்தாவது வீட்டில் ராகு இருப்பது அதிகாரம் மற்றும் சமூக செல்வாக்கிற்கான வலுவான விருப்பத்தையும் குறிக்கலாம். சனியின் பத்தாவது வீட்டு நிலை தொழில், பொறுப்பு மற்றும் நீடித்த மரபை உருவாக்குதல் தொடர்பான கர்ம பாடங்களையும் வலியுறுத்துகிறது. சில தனிநபர்கள் தங்கள் வாழ்க்கைப் பாதையில் சவால்களை எதிர்கொள்ள நேரிடும். ஆனால் சனியின் செல்வாக்கு விடாமுயற்சியும் கடின உழைப்பும் இறுதியில் சாதனைகளுக்கு வழிவகுக்கும் என்பதைக் குறிக்கிறது. இரண்டாவது வீட்டில் உள்ள புதன் தகவல் தொடர்பு திறன்களை மேம்படுத்துகிறது. தனிநபரை தெளிவாகவும் வற்புறுத்தக்கூடியவராகவும், குறிப்பாக நிதி மற்றும் தனிப்பட்ட மதிப்புகள் குறித்து தங்கள் எண்ணங்களையும் கருத்துக்களையும் வெளிப்படுத்துவதில் திறமையானவராகவும் ஆக்குகிறது. மூன்றாம் வீட்டில் சூரியன் பெரும்பாலும் தெளிவாகப் பேசக்கூடியவராகவும் வெளிப்படையாகப் பேசக்கூடியவராகவும் அறிவுசார் செயல்பாடுகளை விரும்புபவராகவும் இருப்பார்கள். அவர்கள் கூர்மையான மனதைக் கொண்டுள்ளனர், மேலும் பெரும்பாலும் தொடர்பு சார்ந்த செயல்பாடுகளில் ஈர்க்கப்படுவார்கள்.